அனைவருக்கும் வணக்கம். ASTRO GUNASEKARAN YouTube channel. Thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த பெண் குழந்தைகளுக்கு வைக்கக்கூடிய பெயர்களை இந்த பதிவினில் குறிப்பிட்டிருக்கிறேன். ஒவ்வொரு பெயருக்கும் பெயருக்கான எண்களை குறிப்பிட்டிருக்கிறேன். குழந்தைக்கான நியூமராலஜி எண் கிடைக்க இன்ஷியல் கண்டிப்பாக தேவை. பெற்றோர் பெயரின் தொடக்க எழுத்திற்கான எண்ணையும் கணக்கிட்டே பார்க்க வேண்டும். இந்த வீடியோவின் இறுதியில் எண்டு ஸ்கிரீனில் இணைத்திருக்கக்கூடிய நியூமராலஜி படி பெயர் வைப்பது எப்படி என்ற வீடியோவை பார்த்து தெரிந்து கொள்ளவும். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க பெயர்களை பார்க்கலாம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த பெண் குழந்தைகளுக்கு வைக்கக்கூடிய பெயரின் தொடக்க எழுத்துகள் கு, க, ஞ, ச, க. முதலாவதாக சா எழுத்து பெயர்கள். சகல்யா பெயர் எண் 13, சதுர்த்தியா பெயர் எண் 33, சந்நிதா பெயர் எண் 25, சதிக்ஷனா பெயர் எண் 31, சர்வதா பெயர் எண் 23, சதன்யா பெயர் எண் 21, சஞ்சுத்ரா பெயர் எண் 28, சரிந்தா பெயர் எண் 22, சமிகா பெயர் எண் 15, சமுத்ரா பெயர் எண் 26, சத்விகா பெயர் எண் 23, சர்மிஷ்தா பெயர் எண் 29, சதர்ணா பெயர் எண் 22, சரதிகா பெயர் எண் 20, சர்ணிதா பெயர் எண் 22, சமயாழினி பெயர் எண் 30, சம்ருதிகா பெயர் எண் 29, சகஸ்ரா பெயர் எண் 19, சஸ்யஸ்ரீ பெயர் எண் 20, சர்வாகினி பெயர் எண் 23, சகரிபா பெயர் எண் 14, சந்தோஷினி பெயர் எண் 40, சமிக்ஷா பெயர் எண் 20, சந்தீபா பெயர் எண் 32, சதுர்ணா பெயர் எண் 27, சஞ்சிதா பெயர் எண் 21, சர்வினா பெயர் எண் 19, சயந்திகா பெயர் எண் 25, சம்ருதாஸ்ரீ பெயர் எண் 32, சதுர்யா பெயர் எண் 23, சபிகா பெயர் எண் 13, சகனியா பெயர் எண் 18, சம்கிஷா பெயர் எண் 20, சன்விகா பெயர் எண் 20, சதகீர்த்தி பெயர் எண் 38, சகசிரி பெயர் எண் 19, சம்ரிதி பெயர் எண் 21, சமீனா பெயர் எண் 24, சத்மயி பெயர் எண் 20, சகிமாஸ்ரீ பெயர் எண் 19. சஜினா பெயர் எண் 12. சபதர்ஷினி பெயர் எண் 34. சஷ்டிகா பெயர் எண் 20. சஜிலா பெயர் எண் 10. சம்னா பெயர் எண் 14. அடுத்ததாக கா எழுத்து பெயர்கள். கன்யகா பெயர் எண் 14. கர்ஷனா பெயர் எண் 20. கனித்ரா பெயர் எண் 21. கனோமிகா பெயர் எண் 23. கவினிதா பெயர் எண் 26. கலந்திகா பெயர் எண் 26. கதிக்ஷா பெயர் எண் 24. கன்விதா பெயர் எண் 25. கவியுகா பெயர் எண் 21. கர்ணிகா பெயர் எண் 15. கவிந்த்ரா பெயர் எண் 27. கவிசாஸ்ரீ பெயர் எண் 25. கபிலா பெயர் எண் 16. கனுஷ்கா பெயர் எண் 25. கபிஸ்யா பெயர் எண் 16. கர்ஷினி பெயர் எண் 20. கவீஷா பெயர் எண் 28. கனிவர்தினி பெயர் எண் 34. கவினா பெயர் எண் 16. கவின்மதி பெயர் எண் 30. கபினாஸ்ரீ பெயர் எண் 18. அடுத்ததாக கா எழுத்து பெயர்கள். காஜல்யா பெயர் எண் 11. காஷ்னி பெயர் எண் 18. காருண்யா பெயர் எண் 19. கார்விழி பெயர் எண் 26. நன்றி.